மணிரத்னம் மறுபடியும் ஒருத்தரோட வந்துட்டு கூட்டணி அமைக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு அவங்க சூப்பராக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ரீசன் தான். அதனால தான் மறுபடி மறுபடியும் கூட்டணி வந்துட்டு இயக்குனர்கள் ஒரு நடிகரோட அமைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ தக் லைஃப் திரைப்படத்தில் நம்ம எஸ்டிஆர் வந்துட்டு மணிரத்னம் கூட்டணியில தான் வந்துட்டு நடிச்சிட்டு இருக்கார்ல. ஸோ இப்படி இருக்கும்போது தக் லைஃப் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு ஜூன் மாதம் வந்துட்டு திரைக்கு வெளியாக போகுது அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அதை தொடர்ந்து ஒரு அப்டேட் வந்து வெளியாகி இருக்கு. மணிரத்னம் ஒரு காதல் திரைப்படத்தை இயக்க போறாராம், அதுவும் எஸ்டிஆரை வச்சு அப்படின்னு. ஸோ எஸ்டிஆரை வச்சு மறுபடியும் மணிரத்னமே இயக்க போறாரு அப்படின்னு போது தலைவன் எவ்வளோ சூப்பராக வந்துட்டு அங்கே ஒர்க் பண்ணியிருக்கான்னு பாருங்கன்னு ரசிகர்கள்லாம் சொல்றாங்க. அண்ட் இந்த ஒரு திரைப்படத்துல ருக்குமணி வசந்த் வந்துட்டு நம்ம எஸ்டிஆருக்கு ஜோடியா நடிக்க போறாங்க. இது ஒரு காதல் ரொமான்டிக் திரைப்படம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் மறுபடியும் எஸ்டிஆர் அண்ட் மணிரத்னம் கூட்டணி பார்க்கறதுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க? அண்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் தக் லைஃப்பை பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. சூரியோட நடிப்பில் ரீசெண்ட் டைமில் வெளியான திரைப்படம் மாமன் திரைப்படம். ஸோ எல்லார் லைஃப்லையுமே தாய் மாமன் அப்படின்ற உறவு வந்துட்டு ரொம்ப பெரிய உறவாக எல்லாருமே வந்துட்டு கொண்டாடக்கூடிய ஒரு உறவுன்னு சொல்லலாம். தாய் மாமன்னு சொன்னாலே அங்கே வந்துட்டு மிகப்பெரிய உரிமை வந்துட்டு இருக்கு. அவங்களோட உரிமையை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு உறவு தான் அந்த தாய் மாமன் உறவு. அந்த ஒரு உறவை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் மாமன் திரைப்படம். ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு சென்டிமெண்ட்டாக இந்த திரைப்படம் வந்து கனெக்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். படத்தை பார்த்த யாருமே அழாம வெளியே வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த திரைப்படம் கனெக்ட் ஆகியிருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது த இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ மட்டுமே முப்பத்தி ஆறு கோடியை வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. ஸோ சூரிக்கே இது மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மாமன் திரைப்படம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. குட் பேட் அக்லி திரைப்படத்தை தொடர்ந்து தல அஜித்தோட அறுபத்தி நாலாவது திரைப்படத்தையும் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இயக்குறாரு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதே காம்போ தான் மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ் இசையமைக்க, ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்க அப்படின்னு குட் பேட் அக்லி அதே காம்போ மறுபடியும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே அப்புறமா நயன்தாரா ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. நயன்தாரா ஆல்ரெடி வந்துட்டு தல அஜித் கூட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. பட் பூஜா ஹெக்டே பார்த்தீங்கன்னா முதல் தடவையா கூட்டணி அமைக்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வருடம் கோடையில ரிலீஸ் ஆகிறதுக்கு தான் பிளான் பண்ணி ஷூட்டிங் எல்லாம் ஆரம்பிக்க போறோம் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. தல ரசிகர்கள் இந்த அறுபத்தி நாலாவது திரைப்படம் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? இதையும் ஒரு சம்பவமா ஆதிக் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.